ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன்னை பிறர் அங்கீகரிக்க வேண்டும், தன்னை பிறர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தன்னை பிறர் அரவணைக்க வேண்டும், தன் மீது பிறர் அன்பு காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தின் பிரதிபலிப்புத்தான் தற்பெருமை. தற்பெருமை ஆணவ நோய் முற்றியதின் அறிகுறி. இது இயலாமை ஆணவத்தின் அறிகுறி. இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் தன்னை மெச்சுகிறவர்களை, தன்னை கொண்டாடுகிறவர்களை, தன்னை புகழ்கிறவர்களை, தன்னுடைய செயல்களை பாராட்டுகிறவர்களை நாடுவார்கள். நிச்சயமாக அகம் ரீதியாக நாடுவார்கள். இது வந்து பொதுவாக மனிதனின் இயல்பு. ஆனால் அந்த மனிதன் உளவியல் ஆரோக்கியம் அற்றவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உளவியல் ஆரோக்கியம் இல்லாததால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முயற்சி செய்கிறீர்கள், தோல்வியை கண்டு பயப்படுகிறீர்கள். ஆகவே ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையை உழைப்பதற்கோ உயர்வதற்கோ மிகச்சிறந்த வழிவாய்ப்பு அமையவில்லை, நேரமே சரியில்லை என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த மனிதனின் பலவீனத்தை புரிந்து கொண்டு உயர்ந்த மனிதனை, பொருளாதார ரீதியாக உயர்ந்த மனிதனை அல்லது பதவி ரீதியாக உயர்ந்த மனிதனை காக்கா பிடிப்பதை பிராக்டிக்கலாக நடைமுறைப்படுத்துங்கள். காக்கா பிடிப்பதால் உங்களுடைய தன்மானம் பாதிக்கப்படத்தான் செய்யும். உங்களுக்கு கௌரவம் கிடைக்க வாய்ப்பு இல்லைதான் தற்காலிகமாக. அதையெல்லாம் கணக்கில் கொள்ளக்கூடாது. வெட்கப்படாமல் கூச்சப்படாமல் உங்களுடைய ஆணவத்தை தூக்கி ஓர ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வுக்காக, நோகாமல் நொங்கு தின்பதற்காக தற்பெருமை பிடித்து அலைகிறவர்களை பிடித்து கொண்டாடுங்கள், அவர்களை பாராட்டுங்கள். அவர்களின் கருணை உங்கள் பக்கம் திரும்பும். அவர்களுடைய தயவு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சி மட்டுமின்றி மற்ற வளர்ச்சிகளும் நிச்சயம் ஏற்படும். காக்கா பிடிக்கிறவர்களின் காலம்தான் இன்று அல்ல, அன்றைய காலத்திலே மன்னரை காக்கா பிடித்த புலவர்களுக்குத்தான் பொற்கிளிகள் வழங்கப்பட்டன என்று பணமும் பதவியும் செல்வாக்கும் உள்ளவனை காக்கா பிடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவன் மீது இரண்டாயிரம் தவறுகள் இருந்தாலும் அதை கண்டு கொள்ளாதீர்கள், அதை சுட்டிக்காட்டி விடாதீர்கள். அவனுடைய குறைகளை கூட நிறைகளாக கொண்டாடுங்கள். அவன் மெச்சும்படி, அவன் சந்தோஷப்படும்படி அவனை கொண்டாடி கொண்டே இருங்கள். அதாவது காக்கா பிடித்து கொண்டே இருங்கள். தப்பித்தவறி உங்களுடைய ஆணவத்தை வெளிப்படுத்தி விடாதீர்கள். தப்பித்தவறி உங்களுடைய அறிவை பயன்படுத்தி விடாதீர்கள். காக்கா பிடிப்பதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை செய்தால் மிக விரைவில் எந்த ஒரு முதலீடும் இல்லாமல், எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் நிச்சயமாக உயர்ந்த வாழ்க்கையை வாழ்வீர்கள். வாழ்க்கை மிக உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் எல்லாருமே இன்றைய காலத்தில் அதில் தொண்ணூறு சதவீதம் பேர் காக்கா பிடித்து முன்னேறியவர்கள்தான். காக்கா பிடிப்பது அவமானம் அல்ல, அது ஒரு வெகுமானம்.
காக்கா பிடிப்பதை அவமானமாக நினைப்பவர் எவரும் உயர்ந்ததில்லை. நன்றாக கவனித்து பாருங்கள், ஒரு பணக்காரனையும் பதவியில் உள்ளவரையும் மக்கள் தானாக பணிந்து நடப்பார்கள், அவன் சொல்வதை கேட்பார்கள். இதுதான் காக்கா பிடிப்பது. நீங்கள் உயர்ந்த பதவிக்கு போய்விட்டால் உங்களை காக்கா பிடிப்ப அந்த உலகமே வரும். ஆகவே உயர்ந்த நிலை அடைவதற்கு காக்கா பிடிப்பதுதான் இன்றைய காலத்தில் மிக எளிய வழி. இந்த வாய்ப்பை தயக்கமின்றி உடனே நடைமுறைப்படுத்தி பாருங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் முதல் இப்படி கோபுரத்தில் அமர்ந்தவர்கள் வரை காக்கா பிடிப்பதற்கு மயங்கியவர்கள்தான். காக்கா பிடிப்பவர்களை தான் தன் அருகில் வைத்துக் கொள்வார்கள். காக்கா பிடிப்பவர்கள் உழைக்க வேண்டியதில்லை, முதல் போட வேண்டியதில்லை. உச்சமான வாழ்க்கையை மிக உயர்வில் அடைந்து விடலாம். அப்புறம் என்ன, உங்களை காக்கா பிடிக்க ஒரு கூட்டம் வரும். அவர்களிடம் நீங்கள் மயங்கிவிடக்கூடாது. தேவையில்லாமல் வீழ்த்தி விடுவீர்கள், வீழ்த்தப்படுவீர்கள்.